இந்திய ஜனநாயகத்தை கொள்ளையடிப்பது என்று யார் யாரை பற்றி சொல்வது என்றால், இரண்டு காது இல்லாதவர்கள் ஒரு காது இல்லாத பற்றி குறை சொன்னது போல் உள்ளது. தமிழகத்தில் நாலாண்டு காலமாக சென்னை மாநகராட்சியிலே சில மண்டலங்களை தனியாருக்கு பிரைவேடைசேஷனாக தூய்மை பணியாக சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சரக்குகளை மேலாண்மை திட்டத்தை தனியார் மயமாக்கினார்கள். அப்போது இதே ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். அப்போது அங்கு சென்ற ஸ்டாலின் இந்த விஷயம் தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு வந்து பிரச்சனை பெருசாயிட்டு இருக்கிறது. இது சென்னை மாநகராட்சி மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள எல்லா உள்ளாட்சி கட்டமைப்பிலும் குப்பை எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்களை தனியார் மயம் ஆக்கி தூய்மை பணியாளர்களுக்கு இன்னைக்கு கூட நிறைய சமூக அலுவலர் தான் உணவு கூட கொடுத்து வராங்க. ஆனால் இதையெல்லாம் சென்னை மாநகராட்சி கண்ணிருந்தும் குருடனாய், செவி இருந்தும் செவிடனாய், வாயிருந்தும் ஊமையாக இருக்கின்ற காரணம் என்னவென்றால் அங்கு அதிகாரிகளை சொல்லி ராமபிரான் இன்னைக்கு நீ நாம் இருவர் நமக்கு இருவர் நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்று சொல்ல குடும்ப கட்டுப்பாடு இருக்குதே, அந்த குடும்ப கட்டுப்பாடின் கதாநாயகனே ராமபிரான் தான். அயோத்தியா மாநகரத்திலிருந்து பதினாலு வருஷம் வனவாசம் செல்கின்றார். கலைஞர் அவர்கள் தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கும் மக்களை ஏமாற்றுவதற்கும் பட்டியலின மக்களை தவறாக கொண்டு கொண்டு செல்கிறார். ஆகவே இவரை நம்பி போவதும் பாலுங்கிணத்தில் விழுவதும் ஒன்றுதான் என்று அந்த கட்சியை விட்டு விலகி வெளியில் வந்தார்.
தேர்தல் ஆணையத்தை வந்துட்டு மோசடி இயந்திரமாக பாஜக மாற்றி விட்டது அப்படின்னு சொல்லி நீ ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்களும் அந்த தேர்தல் ஆணையம் மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்களே, அந்த வாக்காளர் பட்டியலில் நிறைய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதன் தொடர்ச்சியாக நீ திமுக குரல் கொடுத்திருக்காங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
திமுகவும் ஐஎன்டிஏ கூட்டணியில் உள்ள தலைவர்களும் சேர்ந்து டெல்லியில் இருந்து நாடாளுமன்றத்தை ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம் பண்ண காரணம் என்னன்னா, பீகார் மாநிலத்துல இந்த ஆண்டு கடைசியில சட்டமன்ற தேர்தல் நடக்கின்றது. அந்த சட்டமன்ற தேர்தலில் ஆர்ஜேடியும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டு சேர்ந்து எப்படியா இந்த முறை ஜெயிச்சிடலாம் ஒரு தப்பான ஒரு எண்ணம் அவங்க மனசுக்குள்ள இருக்குது. சோ அதை மிகைப்படுத்துக்காக தான் நாடு முழுவதும் இந்த மாதிரி தேர்தலில் வாக்காளர் அடையாள அட்டையில மூணு இருக்கு நாலு இருக்குன்னு சொல்றது. இப்போ வாக்காளர் அடையாள அட்டையில லட்சத்துல ரெண்டு பேருக்கு இருக்குது சகஜம்தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப கன்னியாகுமரியில ரெசிடென்சி ஒருத்தர் இருக்காருன்னா அங்கேயும் ஓட்டு இருக்குது சிலவங்களுக்கு. அதே நபர்கள் வெளி மாநிலங்களிலோ வெளி மாவட்டத்தில் தங்கிறதோ அங்கேயும் ஓட்டு இருக்குது. இது வந்து நிர்வாக குளறுபடி உண்டு நம்ம அது சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, தம்முடைய நாட்டுல வந்து சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் நடத்துறது மாவட்ட கலெக்டர்கள் தான். தேர்தல் ஆணையம் வந்து என்ன, தேர்தல் ஆணையம்னா ஒரு ஆல் இந்தியா அளவுக்கும் மாநில அளவுக்கும் இருப்பாங்க. ஆனா அதை அதை அவங்க வந்து ஒரு மானிட்டரிங் ஒர்க் தான் தவிர்த்து மற்றபடி அந்தந்த மாநிலத்தினுடைய கலெக்டர் தான் அதுக்கு இன்சார்ஜ். இப்ப அப்படி இருக்கின்ற போது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர் எம்பி எலெக்ஷன்ல அண்ணாமலை அவர்களை வேட்பாளர் நிற்கும் போது ஒரு லட்சம் வாக்காளர்களை காணல என்ன சொல்றாங்க. அப்ப நீங்க யாரை சொல்ல முடியும்? தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றம் சொல்ல முடியுமா?
சோ மாவட்டத்தினுடைய மாநிலத்தில் யார் ஆளுங்கட்சியாக இருக்கிறார்களோ அங்குதான் இன்னைக்கு பல அதிகாரிகள், அரசு இயந்திரங்கள் அந்த ஆளுங்கட்சிக்கு சாதகமாக செல்லப்படுகின்றது. ஆகவே இதை மாநிலத்தினுடைய நிர்வாகத்தை இது காட்டி மத்திய அரசு மீது குறை சொல்வது தவறான ஒரு புரிந்து புரிந்துணர்வு இல்லாத ஒரு காரணம் தான். காரணம் என்றால் இந்த எண்ணம் என்பது முழுக்க முழுக்க பீகார் மாநிலத்தை மையம் கொண்ட தேர்தல். ஆகவே அங்க ஜெயிக்க வேண்டிய நிலைப்பாடு. இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்களை கைது பண்ணோம்னா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிக்கை கொடுக்கிறாரு, ஆஹ் அவங்களை கைது பண்ணது அங்க ஒருபோதும் சம்மதிக்க மாட்டோம், ஆஹ் எப்படி அவங்கள கைது பண்ணலாம், ஆஹ் இந்தியாவுடைய ஜனநாயகத்தை ஆஹ் பாஜக கொள்ளையடிக்கின்றது, ஆகவே நாங்கள் ராகுல் காந்தி அவர்களுடைய அனைத்து நடவடிக்கைக்கும் தோளோடு தோள் நிற்போம் என்று சொல்லுகின்றார்கள். இப்போ இந்திய ஜனநாயகத்தை கொள்ளையடிப்பது என்று யார் யாரை பற்றி சொல்வது என்றால், இரண்டு காது இல்லாதவர்கள் ஒரு காது இல்லாத பற்றி குறை சொன்னது போல் உள்ளது. தமிழகத்தில் நாலாண்டு காலமாக அனைத்து பொருட்களையும் விலைகளை ஏற்றி சொல்லலாய் தூரங்கள் மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாளாவது இந்த திமுக ஆட்சியுடைய அமைச்சர்கள் தங்களுடைய துறைகளில் என்ன நடக்கின்றது, தங்களுடைய துறைகளில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் என்ன குறை, என்ன தேவை, இதன் மூலமாக பெனிஃபிட் அடையக்கூடிய மக்களுக்கு என்ன செய்தோம் என்று எந்த அமைச்சரும் இதுவரைக்கும் ஆய்வு பண்ணதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு இரண்ட கால ஆட்சி, டாக்டர் அன்புமணி சொன்னது போல் இந்த திமுக ஆட்சியை அகல அப்புறப்படுத்த வேண்டும். இந்த திமுக ஆட்சி மாநிலத்தில் தமிழகத்தில் ஒரு கஞ்சா மாநிலமான ஒரு நிலைப்பாடு உள்ளாகியுள்ளது. காரணம் என்றால் தமிழகத்தில் உள்ள இளைஞர்கள் பன்னிரண்டு சதவீதம் இளைஞர்கள் போதையிலே தள்ளாடுகின்ற ஒரு நிலைப்பாடை இந்த ஆட்சி தள்ளியுள்ளது. ஆகவே முதலில் நாம் ஒருவரை குற்றம் சாட்ட வேண்டும் என்றால் நாம் அயோ யோக்கியர்களாக இருந்து சொன்னால் அது பரவாயில்லை. ஆகவே இந்த நாடகம் எல்லாம் கனிமொழி அம்மையார் பேசியதும் எல்லாமே பாத்தீங்கன்னா தேர்தலுக்கான ஒரு நாடகம். அந்த தேர்தல் என்னவென்றால் பீகார் மாநிலத்திற்கான ஒரு நாடகம். இதை மக்கள் நம்ப மாட்டார்கள். காரணம் என்றால் நாட்டில் ஆயிரக்கணக்கான பிரச்சனை இப்போது இருக்கின்றது. நமக்கு ஏற்கனவே பொருளாதார சூழ்நிலையில் பாத்தீங்கன்னா அமெரிக்கா வேண்டுமென்றே வா வா வாப்பா வாப்பான்னு சண்டைக்கு வந்து வம்பு பிடிச்சி சண்டைக்கு வராங்க. நம்முடைய நாடு எந்த நிலக்கை இலக்கை நோக்கி போகின்றது. உலகத்திலே நாலாவது பொருளாதார நாடாக இந்தியா உள்ளது. இதெல்லாம் பொருத்தி கொள்ளாத அமெரிக்கா போன்ற பல நாடுகள் எல்லாம் இந்தியாவை எப்படியாவது ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்கு கூட சாதாரண நான் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் கூட இந்தியா கூட்டணியில் உள்ள தலைவர்கள் ஏன் நினைக்கவில்லை என்றால் அவர்களுக்கு நாட்டை பற்றியும் கவலைவில்லை. அவர்கள் ஒரே இது தன்னுடைய வீட்டை பற்றி தான் கவலை. அதனாலதான் பாஜகவை சேர்ந்த எம்பி ஒருவர் கூட சொன்னார், ராகுல் காந்தி அவர்களே, நீங்கள் பாகிஸ்தானுக்கு அன்பு காட்டுவதும் சைனாவுக்கு அன்பு காட்டுவதும் நீங்கள் அங்கு காட்டுங்கள். ஆகவே நீங்கள் அங்கு வேண்டால் அங்கு வாழ்ந்து விடுங்கள், அங்கு போய் சென்று வாழலாம். ஆகவே இந்தியாவுக்குள் இருந்துட்டு இந்த தேசத்தை அவமானப்படுத்தி இந்த தேசத்தை கொச்சைப்படுத்தி இந்திய ராணுவத்தை கொச்சைப்படுத்துவது வந்து ஐஎன்டிஏ இந்தியா கூட்டணிக்கு ஒரு கைவந்த கலை. அந்த கலையில் தான் இந்த நாடகம் நடக்கின்றது. இந்த நாடகம் ஒருபோதும் பலிக்காது. மக்கள் இதை நம்ப மாட்டார்கள். இந்த காங்கிரஸ் கட்சி எம்பிக்களை நாடகம் என்பது பீகார் மாநிலத்தை தேர்தல் மையம் கொண்டுதான் நடத்துகின்ற நாடகம். காரணம், தேர்தல் ஆணையம் காட்டுகின்றது, ப்ரூஃப் பண்ணுங்கன்னு கேட்டுறாங்க, எதுக்கு நீங்க பொய் சொல்லுங்க கேட்கறாங்க. ஆகவே தேர்தல் ஆணையத்தின் மீது அபகாண்டமான பொய் சொல்வது அரு ஜனநாயகத்து முறையா முறைகேடானது. ஆகவே பீகார் மாநிலத்தை மையம் கொண்டுதான் இந்தியா கூட்டணி செயல்படுகின்றது.
சார், இன்னைக்கு இந்திய கூட்டணி வந்துட்டு அந்த தலைவர்கள் எல்லாமே இன்னைக்கு பேரணியில் ஈடுபட்டிருந்தாங்க, அது கைதெல்லாம் செய்யப்பட்டிருந்தாங்க, பார்க்க முடிந்தது. உடனடியாக விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையை கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு மத்திய அரசுக்கு எதிராக. தமிழகத்துல பல பிரச்சனைகள் இருக்கு, அதுக்கெல்லாம் குரல் கொடுக்காம இப்போது தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு கண்டனத்தை பதிவிட்டிருக்காரு. உங்களோட பதில் என்ன சார்?
சார், விஜய் அவர்கள் ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு குழந்தை. அந்த அரசியல் கட்சி இவர்களுக்கு என்ன தெரியும்? இந்த நாட்டு நட்டார்களா, களை பயிரிட்டார்களா, மஞ்சள் எடுத்து கொடுத்தார்களா, இல்ல மக்களுக்கு ஏதாவது சாதிச்சார்களா? ஒண்ணுமே கிடையாது. இந்தியாவுடைய ஜனநாயகத்தினுடைய என்ன நிலைமை என்று அவங்களுக்கு தெரியாது. ஆகவே விஜய் அவருடைய கட்சியில ரெண்டே ரெண்டு பேர் தான் மெயின் ரோல் இருக்கிறாங்க. அவர்கள் எழுதி கொடுத்ததை விஜய் படிக்கின்றார். ஆகவே விஜய் அவர்களை எம்ஜிஆர் சொன்னது போல, நான் புதுமையானவன், உலகை புரிந்து கொண்டவன், நல்ல அழகை ரசித்து அன்பில் வாழ்பவன் ஒண்ணு கிடையாது. அவரும் நடிகர். ஆகவே நிஜத்தில் நடித்தார், சினிமாவில் சினிமாவில் நடித்தார், அரசியலில் வந்து மக்களிடம் அவர் நடித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த பாட்சா பலிக்காது. அவர் எதிர்கட்சியாக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் அரசியல் நானும் இருக்கிறேன். வடிவேலு சொல்வார், ஏன் நானும் ஜெயிலுக்கு போறேன், நானும் ரவுடி நானும் ரவுடின்னு சொன்ன மாதிரி அவரு பேசுகின்றார். அந்த பேச்செல்லாம் தேசிய அளவில் வந்து எந்த நிலை நிலைப்பாடு உருவாகுமா, அதை செயல்படுத்துமா என்பது காலம் பதில் சொல்லும்.
இந்த தேர்தல் ஆணையம் உண்மையிலுமே வந்துட்டு முறைகேடு பண்ணியிருக்குமா சார் இந்த வாக்காளர் பட்டியலை பொறுத்த வரைக்கும்?
தேர்தல் ஆணையம் முறைகேடு பண்ணுதுன்னு வச்சுக்கிடுவோம். அப்படி என்றால் நடந்த சட்டமன்ற தேர்தல் எல்லாம், நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் எல்லாம், ஏன் உதாரணமா சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வச்சுடுங்க, தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி வந்திருக்கா இல்லையா? பீகார்ல இது நம்முடைய கர்நாடகா மாநிலத்துல பீகார் காங்கிரஸ் ஆட்சி நடக்குது, தெலுங்கானா மாநிலத்துல காங்கிரஸ் ஆட்சி என்ன நடக்குது, பஞ்சாப்ல ஆம் ஆத்மி ஆட்சி என்ன நடக்குது, திரிணாமுல் காங்கிரஸ் மேற்கு வங்கத்துல ஆட்சி நடக்குதா இல்லையா? அப்போ இதெல்லாம் வந்து ஏன் இதுக்கெல்லாம் இவிஎம் வேலை செய்யலையா? அப்ப இவிஎம் ஒரு சைடை பார்த்தவங்க சொல்ல முடியுமா? ஆகவே ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இந்தியாவில் பாஜக ஆட்சி அமைத்து அமைத்து அமைத்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இவர்கள் எதையாவது ஒன்று பேச வேண்டும். ஆகவே ஒன்று இல்ல ரேடு இடி மேல புகார் சொல்லுவாங்க. இப்ப தேர்தல் ஆணையத்தை கொண்டு அவங்க பதில் சொல்றாங்க. வேற எந்த வழியும் இல்லாமல் வந்து குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் திருட்டு உலகமடாண்டு நிலைப்பாடு போல் அவர்கள் பொய்யை சொல்லி பொய்யாக ஆக்கி இதை மக்களிடம் எப்படியே ஓட்டு வாங்க வேண்டிய நாடகம் நினைக்கிறார்கள். இதுவும் பச்சை பலிக்காது சார்.
சென்னையில சென்னை மாநகராட்சியில பொறுத்த வரைக்கும் துப்புரவு பணியாளர்கள் கிட்டத்தட்ட பத்து நாட்கள் மேல போராட்டத்துல ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட கோரிக்கை என்ன? அவங்களோட கோரிக்கை நிறைவேற்ற முடியாம இருக்காது தமிழக அரசால.
இந்த அரசு கடந்த அதிமுக எடப்பாடி அரசிலே சென்னை மாநகராட்சியிலே சில மண்டலங்களை தனியாருக்கு பிரைவேடைசேஷனாக தூய்மை பணியாக சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் தரக்கழிவு மேலாண்மை திட்டத்தை தனியார் மயமாக்கினார்கள். அப்போது இதே ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். அப்போது அங்கு சென்ற ஸ்டாலின் என்ன சொன்னார் தெரியுமா? கவலையே படாதீங்க. அதாவது தனியார் ஒரு மருத்துவமனைக்கு கண் மருத்துவமனையில விளம்பரம் போடுவாங்க, நீங்க கண்ணெல்ல கை வச்சா வரும், ஐயோ நீங்க வைக்காதீங்க, நாங்க இருக்கிறோம் கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கிறோம் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி எப்படி அரசு மருத்துவர்களுக்கு கலைஞர் போட்ட அரசாணை முன்னூற்றி ஐம்பத்தி நாலு என்ற அரசாணையை இன்று வரையிலும் இந்த அரசு நிறைவேற்றவில்லை. எப்படி நாலு ஆண்டு காலமாக தமிழகத்தினுடைய அரசு மருத்துவர்களுக்கு எப்படி துரோகம் இழைத்தது அந்த அரசு, அதே போல கடந்த அதிமுக ஆட்சியிலே ஒரு தூய்மை பணியாளர்களுக்கு பிரைவேடைசேஷன் போட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்து அன்றைய எதிர்கட்சியில் இருந்த Mkstalin அவர்கள் அவர்களை நீலுக்கண்ணீர் வடித்தார். அங்கு சென்று கவலைப்படாதீங்க, எங்க ஆட்சி வந்தோம்னா உங்களுக்கு பாலாறு ஓடும் தேனாறு ஓடும், உங்களை நிரந்தர பணியாளர் ஆக்குவேன்னு சொன்னாங்க. ஆகவே அன்னைக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வாக்குறுதியில திமுக கொடுத்த நூத்தி ஐம்பத்தி மூணு தேர்தல் வாக்குறுதி எண் நூற்றி ஐம்பத்தி மூணில் நாங்கள் ஆட்சி அமைத்தால் தூய்மை பணியாளர்களுக்கு பணிகள் நிரந்தரமாக்குவோம் என்று சொன்னார்கள். இப்போது அதைத்தான் நீதிமன்றத்தின் மூலமாக அந்த தூய்மை பணியாளர்கள் என்ன சொல்றார்கள் என்றால், ஐயா நீங்க தானே சொன்னீங்க, நாங்க உங்கள்கிட்ட கேட்டோமா இல்ல, நாங்க இங்க கோரிக்கை வற்புறுத்தி உண்ணாவிரதம் ஆர்ப்பாட்டம் நடத்துன்ற போது நீங்கள் தான் வாலண்டியாக வந்து நாங்க இருக்கிறோம் கவலைப்படாதீங்கன்னு நீங்கள் பொய் பொய்யாக சொல்லி ஏமாத்தினீங்க. இப்ப நீங்க என்னென்ன ஏமாத்துறீங்க? என்னன்னா, வானிலே ஒரு நிலா நேரிலே இரு நிலா என்ற பாடல் வரிய போல வானத்தில் நிலா ஒன்று, தமிழக அரசில் ரெண்டு நிலாக்கள் உருவா உருவாகி உலா வந்து கொண்டிருக்கின்றன. ஒன்று முதல்வர், இன்னொன்று முதல்வர் மகன், துணை முதல்வர். இரண்டு நிலவுகளும் வந்து கொண்டிருக்கின்றன. மக்களிடம் இவர்கள் அங்க சொன்னார்கள் இங்க சொன்னார்கள் சொல்வார்கள். அதனாலதான் மக்கள் என்ன சொல்றார்கள், நாங்க கேட்கல, நீங்க தான் தருவோம் சொன்னீங்க. இப்ப நீங்க வட சென்னையில ரெண்டு மண்டலங்களையும் தனியார் மையமாக்கி அவங்களோட அன்போ போட்டு எங்களுடைய ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கையை நீங்கள் குழி தோண்டி மூடுறீங்களே என்று சொல்றாங்க. ரெண்டாவது, அதுல பணியாற்றக்கூடிய மக்கள் யாரும் மிட்டாமிராசல் அல்ல சார், சாமானிய ஏழை மக்கள், அதுவும் பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள். அந்த பட்டியலினத்தின் பாதுகாவலர் என்று நீங்க தானே சொல்கின்றீர்கள், சமூக நீதி காவலர் என்று நீங்க தானே சொல்லுகின்றீர்கள். அப்படிங்கின்ற போது உங்களுடைய சமூக நீதி எங்க போச்சு? உங்க பட்டியலின காவலன் என்ற அந்த அந்த இது எங்க போச்சு? ஏன் அதற்கு பற்றி திமுகவும் திமுக கூட்டணியும் சும்மா வந்து உதட்டுல பேசுவாங்களே தவிர்த்து அவர்கள் உளமாற எதுவும் சொல்லவில்லை. இன்றுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை வாய் திறந்துள்ளார். கூட்டுறவு சொசைட்டி மூலமாக அவங்களை நியமனம் பண்ணணும், அப்படி பண்ண ஒரு சீனை கிரியேட் பண்ணார். ஏனென்றால் இந்த விஷயம் தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு வந்து பிரச்சனை பெருசாயிட்டு இருக்கிறது. இது சென்னை மாநகராட்சி மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள எல்லா உள்ளாட்சி கட்டமைப்பிலும் குப்பை எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்களை தனியார் மையம் ஆக்கி விட்டார்கள். என்னவென்றால் ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள அமைச்சர்களும் சேர்ந்து ஒரு அன்கோ போட்டு பிரைவேடைசேஷனுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து ரெண்டு ஆண்டு மூன்று ஆண்டு அக்ரிமெண்ட் கொடுத்ததுன்னா பல்கா ஒரு அமௌண்ட் வரும், ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ். அதன் பிறகு ஒவ்வொரு மாதமும் அஞ்சு கோடி ஆறு கோடி பத்து கோடி பதினஞ்சு கோடி பேமெண்ட் வாங்குகின்ற போது அந்த பேமெண்ட் வாங்கியவுடன் உடனே ஒரு செட்டில்மெண்ட்டும் போகும். ஆகவே ஹோல்சேல் டீலிங் பண்ணதுக்காக தான் அவர்கள் அந்த தூய்மை பணிகளை பற்றி கவலையே படாமல் இவ்வளவு தூரம் செய்கின்றார்கள். இப்போது ஆகஸ்ட் பதினஞ்சு வருகின்றது. அதற்கு முன்னால் அங்க ஆர்ப்பாட்டத்தில் என்ன போனா அந்த ரிப்பன் மாளிகையின் முன்னால் ஆர்ப்பாட்டக்காரர்களை எப்படியாவது அப்புறப்படுத்தி எங்கேயாவது அவங்களை அனுப்பணும் என்று சொல்லி கங்கணம் கட்டுகின்றார்கள். ஆனால் தூய்மை பணியாளர்கள் அவர்கள் பின்வாங்குவதாக இல்லை. காரணம் என்றால் இந்த அரசு கொடுத்த வாக்குறுதி என்ன ஆயிட்டது? நீங்கள் தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தர பணியாக ஆக்குவேன் என்று அந்த தேர்தல் வாக்குறுதி எண் நூற்றி ஐம்பத்தி மூணு என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு, நேற்றோடு நீ சொன்ன வார்த்தை காட்டோடு போயாச்சா என்று அந்த தூய்மை பணியாளர்கள் கேட்கின்றார்கள்.
ஆகவே இந்த விஷயத்தில் நிச்சயமாக தமிழ்நாடு முழுவதும் சார், இவங்க வந்து யானை இந்த அரசு மாவட்ட வாரியாக, மாநகராட்சி வாரியாக, நகராட்சி வாரியாக, பேரூராட்சி வாரியாக, ஊராட்சி மன்ற வாரியாக குப்பை எடுக்கிறோம் என்ற நிலைப்பாட்டை தனியார் மையமாக ஆக்கிக் கொண்டு யானைகளை திருடிக் கொண்டு செல்கின்றார்கள். யானைகளை திருடிச் செல்வர்களை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள், வேடிக்கை பார்க்கின்றீர்கள். ஆனால் அங்குசத்துக்கு நீங்க கணக்கு பார்க்கின்றீர்கள் ஐயா, இது எந்த விதத்தில் நியாயம் என்றுதான் அவர்களும் கேட்கின்றார்கள். இந்த அங்குசம் ஏன் என்று சொல்லுகிறேன் என்றால், சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரையிலும் இருநூறு வார்டு வார்டுகள் உள்ளன, பதினஞ்சு மண்டலங்கள் உள்ளது, மூன்று ரீஜனல்கள் உள்ளது, மூன்று ரீஜனலுக்கு மூன்று I S அதிகாரிகள் உள்ளனர். இப்படிப்பட்ட நிலை நிலைப்பாட்டில் இன்று சாதாரண ஒரு விஷயத்தை பார்த்தீர்களானால் சென்னை மாநகராட்சியில் உள்ள பணியாற்றக்கூடிய உதவி செயற்பொறியாளர்கள், செயற்பொறியாளர்கள், மண்டல உதவி ஆணையர்கள், ரீஜனல் கண்காணிப்பு பொறியாளர்கள், தலைமை ரிப்பன் மாளிகையில் இருக்கிற தலைமை பொறியாளர்கள், கண்காணிப்பு பொறியாளர்கள் எல்லாம் ஒவ்வொருவர்களும் பணியாற்றக்கூடிய அந்த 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 கான்ட்ராக்ட் ஒர்க்கில் எவ்வளவு கமிஷன் வாங்குறாங்க தெரியுமா ஐயா? சென்னை மாநகராட்சியில கால் இந்த சாலை பணிகள் பிஆர்ஆர் திட்டம் சொல்லுவாங்க, பஸ் ரோட்டு திட்டத்தில் ஒரு எவ்வளவு கமிஷன் போகுது. அதே போல மழைநீர் கால்வாய் ஸ்டாம் வாட்டர் ஸ்கீம் சொல்லுவாங்க, அந்த மழைநீர் கால்வாயிலே சென்னை மாநகராட்சியிலே இருநூறு வார்டுகளில் அறுநூறு கோடி ரூபாய்க்கு பணிகள் நடைபெறுகின்றன. இந்த அறுநூறு பணி கோடி ரூபாய்க்கும் சாதாரண ஒரு கண்காணிப்பு பொறியாளர் வாங்கக்கூடிய கமிஷனே ரெண்டு பர்சன்ட் ஐயா, ரெண்டு பர்சன்ட். அப்ப ரெண்டு பர்சன்ட் கமிஷன் வாங்குறாங்க. அதே போல ஒவ்வொரு மண்டலத்திலையும் எண்பது சதவீத உதவி செய்வார்கள், எண்பது சதவீத செயற்பொறியாளர்கள் எல்லாம் இன்று மாசம் லஞ்சமே இருபது லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறாங்க சார். இதெல்லாம் யாது பணம்? சாதாரண அந்த தூய்மை பணியாளர்கள் ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் இங்க கொடுப்பீங்க, ஏன் அவங்கள நிரந்தரம் பண்ணல உங்களுக்கு என்ன குறை இருக்குது? அது இல்ல அவங்கள்ட்ட உட்கார்ந்து பேசி இந்த மாதிரி இருக்குது, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, நீங்க பண்ணலாம் ஒரு ஆறுதல் கூட சொல்லுதுக்கு அங்க அங்க நாதி கிடையாது. எல்லோரும் மிரட்டல் தோணியில் அந்த ஊழியர்களை மிரட்டினால் அவருடைய எதிர்காலம் என்னவாகும்? அங்கு சாதாரண சாதாரண பணியாற்றக்கூடிய பெண்கள் எல்லாம் தன் குடும்ப கஷ்டத்தை எவ்வளவு டிவியில சொல்றாங்க பாருங்க. கணவன் இழந்தவர்கள், கணவன் குடிகாரர்கள், பிள்ளைகள் படிக்க வேண்டும். இன்னைக்கு விற்கிற விலைவாசிக்கு சென்னையில பதினஞ்சாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்தை வச்சு லைஃப் ரன் பண்ண முடியுமா? ஆனால் தன்னலம் கருதாத பொதுநலவாதிகளான மதிப்புமிக்க பல சமூக ஆர்வலர்கள் அந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவு கொடுத்து வருகின்றார்கள். தூய்மை பணியாளர்களுக்கு இன்னைக்கு கூட நிறைய சமூக ஆர்வலர்கள் தான் உணவு கூட கொடுத்து வராங்க. ஆனால் இதையெல்லாம் சென்னை மாநகராட்சி கண்ணிருந்தும் குருடனாய், செவி இருந்தும் செவிடனாய், வாயிருந்தும் ஊமையாக இருக்கின்ற காரணம் என்னவென்றால் அங்கு அதிகாரிகளை சொல்லி குற்றம் இல்லை.
ஆட்சியில் யார் இருக்கின்றார்களோ அவர்கள் சில விஷயங்களுக்காக, சில சுயநலங்களுக்காக தங்களை பக்க வந்து தங்களுடைய நிதிகளை எப்படி ஆட்டை போடுற நிலைப்பாடு இருக்கிறார்கள் தவிர்த்து அங்கு சாமானிய மக்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக உள்ளது. அது மட்டுமல்ல, கடந்த இரண்டு நாளுக்கு முன்பு சென்னை மாநகராட்சியிலே அந்த மாநகராட்சி அலுவலகத்துக்குள்ளே அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர்கள் ஒரு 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 கண்டன ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை என்ன பண்றாங்கன்னா, என்ன சொல்றாங்கன்னா, ஐயா இங்கு பணியாற்றுகின்றார்கள், ஓய்வு பெறுகின்றார்கள், ஓய்வு பெற்றவர்னே அந்த இடத்திற்கு புதிசாக ஒரு ஆளை போட வேண்டும். ஆனால் ஆட்களையும் போடவில்லை. எங்கு பார்த்தாலும் தமிழகத்தில் என்யூஎல்எம் தினக்கூலி அடிப்படையில் பணியாளர்களை நியமித்தல், ஆனால் சம்பளமும் கம்மி, அவங்க குடும்பத்தை எப்படி பண்ணுவாங்க? ஆகவே இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் கடைசி கால அரசு ஊழியர்களும் நாம தான் இருப்போம் என்பது அழுது புலம்புகின்றார்கள். அந்த அளவுக்கு மாநகராட்சியுடைய அரசு ஊழியர்கள், தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஊழியர்களும் கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. இந்த அரசு துறையில் எழுபது சதவீதம் பணியிடங்கள் இன்னும் காலியாக இருக்கின்றது. எல்லாமே பிரைவேடைசேஷன் காரணம்னா எல்லாம் ஒரு கான்ட்ராக்ட் பேசிகளை கொடுத்தோம்னா அப்படியே செக் வாங்கினோம்னா டப்புக்குன்னு கமிஷன் வந்துடும். நாடும் நாட்டு மக்கள் மீதும் எப்படி போனால் என்ற ஒரு நிலைப்பாடு தான் இந்த அரசுக்கு உள்ளது. ஆகவே தான் தூய்மை பணியாளர்களை நிச்சயமாக அவர்களுக்கு நிரந்தர பணியாளர் ஆக்க வேண்டும். அவர்களுக்கு பிரைவேடைசேஷன் நீங்கள் கொடுக்கின்றாலும் அவர்களுக்கும் சப்ஜெக்ட் உட்கார்ந்து நீங்க பேசணும், என்ன நிலைமை. ஏன்னா அவங்க ஒரு இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் எவ்வளவு வந்து கஷ்டப்படுது சொல்லுங்க. யாருக்காவது இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற ஒரு அமைச்சர்கள் கூட அவர்களுக்காக ஒரு ஆறுதல் சொன்னது கிடையாது. மிரட்டல் தோணியில் அங்கு செயல்படுகின்றார்கள் என்பதுதான் அங்கு ஊழியர்களுடைய பதிவு.
ஆஹ் அந்த மாநகராட்சியோட துறைக்கு பொறுப்பாளராக கூடியவர் KNNehru அவர்கள் சார். ஆனா இவரு இதுல இன்வால்வ் ஆகாம அமைச்சர் sekarbabu இன்வால்வ் ஆகி பேச்சுவார்த்தை ஈடுபடுறாருல சார், எப்படி சார் பாக்குறது?
அதாவது அந்த குப் அந்த தனியார் குப்பை எடுப்பது வந்து வட சென்னை மண்டலம் அஞ்சு, மண்டலம் ஆறு. மண்டலம் ஆறு வந்து சிஎம் உடைய தொகுதி, கொளத்தூர் தொகுதி. அதுக்கப்புறம் வட சென்னையில இருக்க மண்டலம் அஞ்சு வந்து சிஎம் உடைய அமைச்சர் sekarbabu சட்டமன்றத்துக்கு துறைமுகம் தொகுதி அதுல வருதுனால அது சம்பந்தமா அவர் அங்க பேசுறாரு. ஆகவே அவர் மாவட்ட செயலர், கட்சிக்கு மாவட்ட செயலர், தொகுதி எம்எல்ஏ அடிப்படையில் ஒரு அமைச்சர் என்ற அடிப்படையில் அவர் வட சென்னையில அந்த டீல் பண்றாரு. ஆனால் அங்க என்னன்னா, அங்க தூய்மை பணியாளருடைய சங்க தலைவர்களும் சரி, சமூக ஆர்வலரும் சரி, எல்லாருமே sekarbabu அவர்கள் தான் குற்றச்சாட்டு சுமத்து சுமத்துகின்றார்கள். அதற்குள்ள நம்ம டீப்பா போக வேண்டாம். காரணம் என்றால் இந்த துறையை பொறுத்தவரையிலும் சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரையிலும் நம்முடைய நகர்ப்புற அமைச்சருடைய உறவினர் தான் அந்த நிர்வாகம் நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆகவே சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரையும் ஏதோ தனியா வந்து அது ஒரு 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 தனி நாடு மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் சென்னை மாநகராட்சியுடைய செயல்படுகின்றது. இதே போல் தமிழ்நாட்டில் எல்லா மாநகராட்சியிலும் குப்பை பிரச்சனை இருக்குது. திருப்பூர் மாநகராட்சியில பாத்தீங்கன்னா இரண்டு இருபது நாளா அங்க போராட்டம் நடக்குது.
எல்லா இடத்துலயுமே குப்பை குப்பையில தான் இன்னைக்கு வந்து, அதே போல குப்பையில தான் கொள்ளையும் அடிக்கிறாங்க. திருவேற்காடு நகராட்சியில எல்லாம் பல கோடி ரூபாய் ஸ்பெஷல் கிரேட் முனிசிபாலிட்டியில பல கோடி ரூபாய்க்கு குப்பை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஊழல் பண்றாங்க. அதே போல தாம்பரம் மாநகராட்சியில கணக்கே வெளியே கட்ட மாட்டாங்கிறாங்க. இப்படி எல்லாமே பாத்தீங்கன்னா அமைச்சரை சார்ந்த உறவினர்கள் தான் அந்த குப்பைகளை எடு கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க. சேலம் மாநகராட்சி, நாமக்கல் மாநகராட்சி, இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு அன்கோ போட்டு டீல் பண்றாங்க. அது மாதிரி காஞ்சிபுரம் மாநகராட்சி, வேலூர் மாநகராட்சி எல்லாம் முழுக்க முழுக்க இந்த குப்பை கான்ட்ராக்ட் எல்லாமே தனியார் எடுக்கிறது என்பது அமைச்சருடைய உறவினர்களும் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள அமைச்சருடைய உறவினர்களும் அதை எடுக்கிறாங்க. அதுல அதிகாரிக்கு மாநகராட்சி ஆணையர் நினைச்சா கூட ஒண்ணுமே கேட்க முடியாது. காரணம் இல்லாத, அதாவது ஆஹ் காரணம்னா அதுல நிறைய உள்ள விஷயம் இருக்குது. ஆட்சி அதிகாரம் கையில இருந்து இதெல்லாம் பில்ல போடுங்க, அவங்க குப்பை எடுத்தா என்ன எடுக்காத போனேன்னா பில்லை போட்டு கொடுங்கன்னு சொல்லும் போதுதான் இதுல வந்து உண்மையான விஷயங்கள் மக்களுக்கும் தெரியாது. அந்த தூய்மை பணி பணியாளர்கள் அப்பாவி மக்கள் அவருடைய வாழ்வாதாரத்தை அழிப்பது சாதாரண விஷயம் கிடையாது, மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது. ஆகவே அவருடைய வாழ்வாதாரத்தில் கருத்தில் கொண்டு இந்த அரசு அவர்களுக்கு தொலைநோக்கு பார்வையில் செயல்பட வேண்டும்.
ராமர் கடவுள் வந்துட்டு பாத்தீங்கன்னா புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வைரமுத்து அவர்கள் பேசியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
கிராமத்துல பொதுவா சொல்லுவாங்க, உன் நண்பன் யார் உன்னை பற்றி சொல்றேன்னு சொல்லுவாங்க. அது ஏன் பெரியவங்க கேட்கறான்னா, என் நண்பன் ஒரு நல்ல அறிவாளிக்கு பேரை சொன்னா ஓ பையன் நல்லா இருப்பான்னு சொல்லுவாங்க. என் நண்பன் அறிவாளி அயோக்கியன், அப்ப என்ன ஆகணும், அதை வச்சு நம்மளை எடை போடுவாங்க. ஏற்கனவே வைரமுத்து ஆண்டாள் பேசி எவ்வளவு சர்ச்சையை கிளம்பி எவ்வளவு பிரச்சனை ஆச்சுன்னு தெரியும். இப்ப திடீர்னு இப்ப ராமரை பற்றி அந்த நூல் வெளியீட்டுள்ள ராமரை பற்றி பேச காரணம் இதுவும் ஒரு ஓட்டு வங்கிக்கான நிலைப்பாடு. எப்படி என்றால் சிறுபான்மை மக்களுக்கு திருப்திப்படுத்தி அவருடைய வாக்குகளை திமுக வாங்க வேண்டும் என்பதற்காக அந்த தூண்டில் மீன் போடு போடுவது போல அந்த சிறுபான்மை மக்களை ஓட்டுக்காக வைரமுத்து இந்த மாதிரி வார்த்தையை பேசியிருக்கிறாங்க. ராமன் வைரமுத்து பேசுனால் ராமபிரான், ஏன்னா இந்து மதத்தை எவ்வளவு பேர் பேசினாங்க. சேலத்துல ராமனுக்கு சிலைக்கு மா ராமருடைய ராமரை ஊரல் நடத்தி தீக்காக்காரங்க செருப்பு மாலை போட்டாங்க, ராமரை படத்தை கொளுத்துனாங்க. அடியே அடியே மீனாட்சி உனக்கு எதுக்கு மூக்குத்தி கலெக்டர் அண்ணா சொன்னாரு. தில்லை நடராஜர் கோயிலை எந்த வெடிவத்து தாக்குறப்போமோ அன்றுதான் என் வாழ்க்கையின் போனால் வந்து கலைஞர் சொன்னாரு. இதை விடவா வைரமுத்து சொல்லிட்டாரு என்பது. ஆனால் வைரமுத்து வந்து எப்பொழுதுமே அவருடைய இன்னைக்கு நிறைய தொலை சோசியல் மீடியால பாருங்க, அவரை பற்றி எவ்வளவு கழுவி கழுவி ஊத்திருக்காங்க உங்களுக்கே தெரியும். அதாவது எப்பவுமே யாகாவாரன் நாகாக்கா என்பது போல விஷ்ணுவுடைய அவதாரத்துல பாத்தீங்கன்னா நம்முடைய விஷ்ணு விஷ்ணு மகாவிஷ்ணுடைய ஏழாவது அவதாரமான ஸ்ரீ ராமபிரான் வாழ்க்கையில் எப்படி மனிதன் வாழ வேண்டும், எப்படி நேர்மையாக வாழ வேண்டும், எப்படி ஒழுக்கமாக வாழ வேண்டும், எப்படி ஒரு பொண்டாட்டியோட வாழ வேண்டும் என்று ராமன் சொல்லுகின்றார். ஆகவே ராமனை ஒரு பொண்டாட்டியோட வாழ்ந்தவன் தான் ராமனை பின்பற்றுவாங்க. அப்ப இந்த வார்த்தையை சொல்லக்கூடிய வைரமுத்து சொல்ல முடியுமா? சொல்லுங்க.
அப்பதான் அதான் சொல்றேன், உன் நண்பன் யார் உன்னை பற்றி சொல்றேன்னு சொல்றாங்க. ஆகவே வைரமுத்துடைய மனநிலை எப்படியோ, ஆகவே அவருடைய புத்தி சோதனை இல்லாத ஒரு மனிதர் அவர். அவர் சொல்வதில் எல்லாம் சகஜம்தான். ஆகவே இந்து மதத்தை யாரோ வராங்க, யாரோ போறாங்க, யாரோ திட்டாங்க. ஆகவே ராமனுடைய புகழுக்கும் ராகுமன் ராகம் அவருடைய புகழுக்கும் ஒருபோதும் அவர்களால் குந்தகம் உழைக்க முடியாது. உலகம் முழுவதும் இன்னைக்கு ராமராஜ்யம் நடக்கின்றது சார். உலக நாடுகளே இன்னைக்கு என்ன பண்ண, ராமனுடைய வரலாறு படிச்சா நாட்டுல கொலை விழாது, கொள்ளை நடக்காது, போதைப் பொருள் கிடையாது, அவமானங்கள் கிடையாது, அட்டுழியம் கிடையாது. ராமனுடைய கதைகள் ஜெகம்புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையை அதை செவி கொடுத்து கேளுங்கள் வைரமுத்து அவர்களே. ஆகவே வைரமுத்துக்கு இதை விட நம்ம வந்து காரணம் என்றால் அவருடைய எண்ணம் எப்படியோ, உங்க மனசுல என்ன வருதோ அதை தான் நீங்க எழுத முடியும் வந்து. ஆகவே அந்த அந்த மாதிரி ஒரு மனிதனை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது. வைரமுத்து ராமனை புத்தி சோதனம் இல்லாத காரணம் சொன்னவனுக்கு புத்தி சோதனம் தான் நான் சொல்லி வந்தது. ராமபனுடைய புகழை ஒருபோதும் ராமன் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று மட்டும் இல்ல, ராமபிரான் இன்னைக்கு நீ நாம் இருவர் நமக்கு இருவர் நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்று சொல்ல குடும்ப கட்டுப்பாடு இருக்குதே, அந்த குடும்ப கட்டுப்பாடின் கதாநாயகனே ராமபிரான் தான். அயோத்தியா மாநகரத்திலிருந்து பதினாலு வருஷம் வனவாசம் செல்கின்றார். அந்த அயோத்தியா மாநகர மக்கள் அந்த குழந்தைகள் விகிதாச்சாரம் ஒரு குழந்தை கூட அவர்கள் பெற்றுக் கொள்ளவில்லை. காரணம் என்றால் ராமனுடைய வருகைக்காக அந்த மக்கள் பதினாலு ஆண்டு காலம் எப்படி கண்ணின் இமை போல் காத்து அந்த அயோத்தியா சாம்ராஜ்யத்தை ஒரு கட்டுக்கோப்பாக அந்த நாட்டு மக்களை வைத்துள்ளார். இதை விட உங்களுக்கு ஒரு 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 வார்த்தை உங்களுக்கு தே சொல்ல முடியாது சார், சொல்ல முடியாது சார். ஆகவே ராமபிரான் இந்த தேச புருஷன், ராமபிரானுடைய அதாவது அவர் என்ன சொன்னாலும் அவரை யாரும் நம்ப போற கிடையாது. ஆகவே இது வந்து ஓட்டு வங்கிக்காக திமுகவுக்கு ஏதோ இப்ப கமல்ஹாசன் எம்பி கொடுத்திருக்காங்க இல்லையா, சோ இப்படிலாம் சொன்னா நாளைக்கு நமக்கு ஒரு எம்பி சீட்டு வராதா என்று ஒரு மனுஷன் ஆசை இருக்கும் இல்லையா, ஒரு அல்ப ஆசை இருக்கும் இல்லையா. ஆகவே அல்பர்கள் பேசதான் செய்வார்கள், பேசுவோர் போ பேசட்டும், தூட்டுவோர்கள் தூட்டட்டும்.
விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து மேடையில பேசும்போது பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் பார்ப்பனர்களை ஆதரிச்சிருக்காரு, திராவிடத்துல கொண்டு வந்ததே அவர் தான் அப்படின்னு சொல்லி பேசுனது ஒரு சர்ச்சையா மாறி இருக்கே, உங்களோட பார்வை என்ன சார்?
அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உண்மையிலேயே சொல்ல போனால் அவர் பார்ப்பன எதிர்ப்புன்னு சொல்றாங்க, அவர் ஆன்டி இந்துத்துவம் சொல்றாங்க. ஆனால் காஞ்சி சங்கரமடத்தில் அவர் மகா பெரியவர்களை சந்திச்சிருக்காரு, காஞ்சி காமாட்சி அம்மன்களை சந்திச்சிருக்காரு, எவ்வளவு சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயிலார் வணங்கி சாமி கும்பிட்டுருக்காரு. இதெல்லாம் பார்ப்பனர்கள் தானே. ஆகவே இந்த பார்ப்பனர்கள் இந்த வார்த்தையை வந்து திராவிட கட்சியால் போடப்பட்ட அந்த விஷ விதை. சோ இதெல்லாம் தேர்தலுக்காக அவங்க பயன்படுத்துறாங்க. இப்ப பார்ப்பனர் பார்ப்பனர் இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல ஆஹ் கருணாநிதி சிஎம் முதல வந்து வெற்றி முதலமைச்சர் அடைகின்ற போது சத்யவாணி அந்த அம்மா யாரு?
சத்யவாணி முத்து வந்து அந்த அம்மா யாரு சொல்லுங்க? அந்த அம்மா வந்து சத்யவாணி அவர்கள் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அந்த அம்மையார், கலைஞர் அவர்கள் தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கும் மக்களை ஏமாற்றுவதற்கும் பட்டியலின மக்களை தவறாக கொண்டு கொண்டு செல்கிறார். ஆகவே இவரை நம்பி போவதும் பாலுங்கிணத்தில் விழுவதும் ஒன்றுதான் என்று அந்த கட்சியை விட்டு விலகி வெளியில் வந்தார். அது பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி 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 நாலுல திமுக இருந்து வெளியே வந்து தாழ்த்தப்பட்டோர் முன்னேற்ற கழகம் என்று சத்யவாணி முத்து அந்த கட்சியை ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அதிமுகவில அந்த கட்சியை இணைக்கிறாங்க. இணைச்ச பிறகு என்ன பண்றாங்க அவங்க வந்து இணைச்ச பிறகு என்ன பண்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல கல எம்ஜிஆர் அவர்கள் அந்த அம்மையாரை மேல்சபை எம்பி ஆக்கிறார். மேல்சபை எம்பி ஆக்கிறோன்னா மத்தியில் சரண் சிங் அமைச்சரவையில் மதிப்புக்குரிய சத்யவாணி முத்து அம்மையார் அவர்கள் தேசிய சமூகத்துறை அமைச்சராக அழகு பார்த்தார்கள். ஆகவே பட்டியலினத்தின் பாதுகாவலர்கள் என்றால் தமிழ்நாட்டில் நீங்கள் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரை சொல்லலாம், ராஜாஜியை சொல்லலாம், பெருந்தலைவர் காமராஜ் சொல்லலாம், அடுத்து எம்ஜிஆரை சொல்லலாம், ஜெயலலிதா கூட சொல்லலாம். ஆகவே பட்டியலின என்ற ஒரு வார்த்தையை சொல்லிக்கொண்டு அவர்களை பிரித்து அவர்களை அவமானப்படுத்தி தேர்தலுக்கான ஒரு நாடகம் நடத்துகின்றார்கள். அத்தகைய அத்தகைய கருத்துக்களை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொன்னது அவரே அதை வருத்தப்பட்டுதான் நான் அப்படி சொல்லவில்லை. என்ன ஏனென்றால் காமராஜரை திருச்சி சிவா எப்படி தேசிய கேட்டாலும் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்கள் ஒருங்கிணைந்து திமுக அகேன்ஸ்ட் ஆகிறார்களோ அதே போல் எம்ஜிஆரை இப்படி சொல்லக்கூடிய வார்த்தை தமிழ்நாட்டில் உள்ள அரசியலுக்கு அப்பாற்பட்ட மக்கள் ஒன்று எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆர்வம் ஆக்ரோஷமா இருக்கிறது, எல்லாரும் வருத்தம் இருக்குது. அந்த வருத்தத்தை அண்ணன் திருமாவளவன் தெளிவாக புரிந்து கொண்டார். ஆகவே அந்த புரிவதற்கு அவரும் பக்கமா பதில் கொடுத்து விட்ட பதில் கொடுத்துள்ளார். காரணம் என்றால் வரக்கூடியது சட்டமன்ற தேர்தல். இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ரெண்டு திராவிட கட்சிக்கும் கடைசி தேர்தல். யார் ஜெயித்தாலும் ஜெயித்தவர் நிற்பார், தோத்தவர் முகவரி இல்லாமல் சென்று விடுவார் என்பது இன்னைக்குள்ள நிலைப்பாடு. ஆகவே திமுகவில் கூட்டணியில் விடுதலை சிறுத்தை உள்ளது. அந்த விடுதலை சிறுத்தை இன்னும் கடந்த முறையை விட இந்த முறை ரெண்டு சீட்டு எக்ஸ்ட்ரா கிடை கேட்கலாமா என்ற ஒரு நிலைப்பாடு எடுக்கின்றார்கள். ஆகவே இதெல்லாம் வைரமுத்து பேசுபவர்களும் திருமாவளவன் அண்ணன் பேசுபவர்களும் எல்லாம் தேர்தலுக்கான ஒரு ட்ரெண்டிங் தான். இதை கருத்தில் கொள்ள வேண்டும்.